பசுமை தமிழ்நாடு இயக்கம், கிரீன் தமிழ்நாடு மிஷன் என்ற திட்டத்தை பற்றி இன்று பார்க்கலாம். 2022ஆம் ஆண்டு தமிழக அரசால் இத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. தற்போது 23.8% உள்ள பசுமை போர்வையை 2030-31ஆம் ஆண்டுக்குள் 33% உயர்த்துவதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இந்த திட்டத்தின் மூலம் மரம் நடுதல், நம் நாட்டு மர வகைகளை பாதுகாத்தல், தரம் குன்றிய காடுகளை மேம்படுத்துவது, பல்லுயிர் தன்மையை பாதுகாப்பது, மண் வளத்தை உயர்த்துவது, காற்றில் உள்ள கார்பன் அளவை கட்டுப்படுத்துவது போன்றவையாகும். மேற்கண்ட இந்த பணிகளை செயல்படுத்தவும் கண்காணிக்கவும் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வருடம் பசுமை தமிழ்நாடு இயக்க நாளான செப்டம்பர் 24ஆம் தேதி நம் நாட்டு மர வகைகளில் ஒன்றான நாவல் மரத்தை பாதுகாப்பது மற்றும் அதன் முக்கியத்துவத்தை பொதுமக்களுக்கு எடுத்துச் செல்வது என்ற நோக்கத்தில் நாவல் மரங்களுக்கு முக்கியத்துவம் அளித்து நாவல் மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருவண்ணாமலை சமூக காடுகள் சரகத்தின் மூலம் கமலாட்சி பாண்டுரங்கன் மருந்தியல் கல்லூரியில் நாவல் மரக்கன்றுகள் மற்றும் இதர மரக்கன்றுகளும் நடவு செய்யப்பட்டு கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நாவல் மரம் மற்றும் இதர மர வகைகள் தொடர்பான முக்கியத்துவம் பற்றி வனச்சரக அலுவலர் அவர்களால் எடுத்துரைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கமலாட்சி பாண்டுரங்கன் மருந்தியல் கல்லூரியின் செயலாளர், முதல்வர், பேராசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நன்றி, வணக்கம்.